மூஞ்செல்லாம் பார்க்கணும் கொஞ்சம் தலைவலி வருது.
நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
இந்த பேட்ச் வந்து எங்களுக்கு கொஞ்சம் பயமா தான் இருந்துச்சு.
10 வருஷம் கழிச்சு திரும்ப வரோம்.
பேட்ச் ரொம்ப மிஸ் பண்றியா?
நட்பு எவனுமே வரலடா.
ஆனா நிறைய பேர் இன்னும் மிஸ் பண்றேன்.
முன்னாள் மாணவர்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
உலகத்தில் பிடித்தது எதுவென்று என்னை கேட்டால், என் கல்லூரி வாழ்க்கையை காட்டிடுவேன்.
அவர் அடிச்சா மட்டும் ஒரு ஒரு அடியும்.
இன்னும் அடுத்தடுத்த கல்யாணம் பண்ண மாதிரி நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் தானா வெளியே.
எடிட்டர் இதெல்லாம் கட் பண்ணிடு. இதான் மெயினுங்க. பசங்களெல்லாம் இப்போ ரீயூனியன் பண்ணிருக்கீங்க, ரெஸ்பான்ஸ் எப்படி இருந்துச்சு?
சூப்பர் ரெஸ்பான்ஸ். கிட்டத்தட்ட 500 ஸ்டூடெண்ட்ஸ் மேலே வந்து பெருமை சேர்ந்துருக்காங்க. எல்லாமே ஒரு நல்ல பொசிஷனில் இருக்காங்க. ஒரு ஸ்டாஃபுக்கு that one.
சந்தோஷமா ஃபீல் பண்றேன். இவன் மூஞ்செல்லாம் பார்க்கணும் எனக்கு கொஞ்சம் தலைவலி வருது. அப்போ பயங்கரமா கலாய்ப்பேன். இப்பெல்லாம் அந்த ஆட்டிடியூட் எல்லாம் விட்டாச்சு.
ரொம்ப வருஷம் கழிச்சு உங்க முகத்தெல்லாம் பார்த்தது ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
இந்த பக்கம் போயிட்டு இருந்தேன், என் காலேஜ்ல கூட்டமா இருக்குன்ட்டு உள்ள வந்தேன்.
ஓகே.
பார்த்தா அலுமினி மீட்டிங்கா.
உங்களோட பேரு?
குழந்தை இயேசு.
எங்க குழந்தை வந்து குழந்தையோட வந்திருக்காரு. அந்த எக்ஸ்பீரியன்ஸ் பத்தி சொல்லுங்க.
ஒரே ஒரு கல்யாணம் தான் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு குழந்தை தான் பெற்றிருக்கிறேன்.
மற்ற காலேஜோட இந்த ரொம்ப பெட்டராக இருக்குது. நான் இங்கே படிச்சது வச்சு தான் நான் இப்போ சிஎன்சியில் இருக்கேன். நான்
ஆமா, வெளிநாட்டு சாக்லேட் வாங்கிட்டு
இருக்கு, பையில தான் வச்சிருக்கேன்.
எங்க ஹெச்ஓடி வந்து நல்லவர், வல்லவர்.
இந்த காலேஜ்ல
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஆனா நிறைய பேர் இன்னும் மிஸ் பண்றேன்.
அப்புறம் எத்தனை பொண்ணு லவ் பண்ணிருக்க இது வரைக்கும்?
ஒரு 7-8 இருக்கும். சரியா சொல்ல முடியல.
தங்கச்சி பாத்துட்டு இருக்கல, நோட் பண்ணிக்கோ. நீ காலேஜ்ல பண்ண வேலைகளை பத்தி கொஞ்சம் சொல்லு.
பல வேலைகள் பண்ணியிருக்கேன்.
ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு 3 லவ் பிரேக்கப்.
எங்க நானே முன்னாள் மாணவர்களை பார்த்தது ரொம்ப சந்தோஷம்.
சந்தோஷம்.
இதுல வேற என்ன சொல்றது?
பாரத்தெல்லாம் கொட்டிடுமா?
அதை உடனே வெளியில கக்கிடணும்.
அப்ப நான் கக்கிடுறேங்க.
எல்லாரும் திருப்தியா வயிறார சாப்பிட்டு எல்லாம் வீட்டுக்கு போகணும்.
சாப்பிட்டு வீட்டுக்கு போகணுமா இல்ல சாப்பிட்டு சாப்பாடு தான் சொல்றாங்க.
சாப்பிட்டு சாப்பிட்டு தான் வீட்டுக்கு போகணும்?
கண்ணா, இங்க ஓ மூஞ்சி தான் கொஞ்சம் அப்பாவியா இருக்கு. மூஞ்சி மட்டும்தான்.
பிரதீப்பும் இதே காலேஜ்ல தான் படிச்சாரு. இவருக்கு இதை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல்லா தெரியும்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
இங்க படிச்சதுனால தான் எனக்கு நிறைய சப்போர்ட்டிவா இருந்துச்சு. நான் ட்ரிபிள் படிச்சேன்.
சரி சாரை பத்தி சொல்றேன்.
அவர் அடிச்சா மட்டும் ஒரு ஒரு அடியும் மரணமா இருக்கும். ஸ்ட்ரிக்டா இருந்ததுனால தான் வந்து ரிசல்ட் வந்து நல்லா இருந்துச்சு. ராஜ் ரொம்ப மிஸ் பண்றியா?
நட்பு எவனுமே வரலடா.
இவ்வளவு விஷயம் நடந்துட்டு இருந்தாலும் சோறு தான் முக்கியம். சாப்பாடு எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
10 வருஷம் கழிச்சு திரும்ப வரோம். பழைய ஸ்டூடெண்ட்ஸ் ஃபீல்ட்ல எப்படி இருக்குமோ அதே ஃபீல்ட்ல தான் இப்போ இருக்கும்.
என் கூட படிச்ச பையன் வந்து யூடியூப்ல இருக்கிற ஒரு செலிபிரிட்டி லெவல்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லாம் நீங்க கொடுக்குற ஆதரவு தான்.
Attur 2.0க்கு சப்போர்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.